சவுதி அரேபியா அரசாங்கம் பிப்ரவரி 1 முதல் இந்தியா உள்ளிட்ட 14 நாடுகளிலிருந்து வரும் பயணிகளுக்கான விசா கொள்கையில் மாற்றங்களை அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இப்போது சுற்றுலா, வணிகம் மற்றும் ஃபேமிலி விசிட் போன்றவற்றிற்கு சிங்கிள் என்ட்ரி விசாக்களை மட்டுமே வழங்குகிறது. அத்துடன் முந்தைய ஒரு வருட மல்டி என்ட்ரி விசாக்களை காலவரையின்றி இடைநிறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. இந்த ஒழுங்குமுறை நடவடிக்கையால் India, Algeria, Pakistan, Egypt, Ethiopia, Indonesia, Iraq, Jordan, Morocco, Nigeria, Pakistan, Sudan, Tunisia மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளிலிருந்து வருகை தரும் பயணிகள் பாதிக்கப்படுவார்கள். சவுதி அரேபியாவிற்கு வரும் அங்கீகரிக்கப்படாத ஹஜ் வழிபாட்டாளர்களை கட்டுப்படுத்த இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த விசா கொள்கையில் முக்கிய மாற்றங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிங்கிள் என்ட்ரி விசாக்கள் மட்டுமே வழங்கப்படும். ஒவ்வொரு விசாவும் 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும். அதிகபட்சமாக 30 நாட்கள் தங்கலாம். ஹஜ், உம்ரா, டிப்ளமேட்டிக் மற்றும் ரெசிடென்சி விசாக்கள் மாறாமல் உள்ளது. பெரும்பாலான மல்டி என்ட்ரி விசாக்களை தவறாக பயன்படுத்தியதே இந்த கொள்கை சீர்திருத்தத்திற்கு காரணம் என சவுதி அரேபியா அரசு கூறியுள்ளது. சில பயணிகள் நீண்டகால விசாக்களில் நாட்டிற்குள் நுழைந்து பின்னர் சட்டவிரோதமாக வேலைக்காக தங்குகிறார்கள் அல்லது பொருத்தமான அங்கீகாரமின்றி ஹஜ் செய்கிறார்கள் என்று அரசாங்க தரப்பில் தற்போது கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.